பொது வாழ்வுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். அதனால இது ஒரு புரிதலா சொல்றேன். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிக்கிறேன் கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு ஒரு வழியே போயிருக்காங்க. அப்ப போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல சின்ன வடல் பனையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அப்ப போனா அதுல என்ன பண்ணுதுன்னா நிறைய பூச்சி புழுக்கை எல்லாம் செத்துருச்சு. அதுல ஒரு ஏழு நல்ல பாம்பு மட்டும் அது மிக உச்சியில இருந்து தன்னை காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோ அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு கத்துறது. ஏன்னா பெண்கள் இறக்க முடியவர்கள் தானே. உடனே இந்த அம்மா போய் என்ன பண்றாங்கன்னா அந்த குடத்தை எடுத்து அந்த தண்ணியை ஊற்றி அந்த பாம்பை கீழே இறக்கி விட்டாங்க. இந்த பாம்பு என்ன பண்ணுது, தன்னை காப்பாத்தின விசுவாசம் கூட இல்லாம எனக்கு விஷம் அதிகமாயிடுச்சு, அதனால உன்னை கடிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாம்பு என்ன பண்ணுது அந்த அம்மாட்ட சொல்லுது. அப்ப அந்த அம்மா சொல்லுது, நான் நன்மை தானே செஞ்சேன், தீமை பண்ணலையே, வா இந்த ஊரணியில போய் இந்த நாயத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளம்னு சொல்லுவோம் ஊரணின்னு சொல்லுவோம், அந்த ஊரணியில போய் இந்த அம்மா கேட்குறாங்க. அதுக்கு உடனே இந்த ஊரணி சொல்லுது, நல்லதுக்கு காலமே இல்லை, என்னட்ட வந்து இந்த குளத்துல குளிக்கிறாங்க குடிக்கிறாங்க, கடைசியில அதை விட்டு போகையில எச்சில துப்பிட்டு போறாங்க, அதனால நான் இதுக்கு தீர்ப்பு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊரணி சொல்லுது. உடனே பார்த்தா பக்கத்துல இருந்த ஒரு பெரிய மரத்துட்டையாவது போய் ஒரு சாட்சி கேட்போம் அப்படின்னு அந்த மரத்துக்கிட்ட வர்றாங்க. நடந்த விவரத்தை எல்லாம் சொல்றாங்க. இந்த மரம் உடனே சொல்லுது, நல்லதுக்கு காலம் இல்லை, களைப்பார வந்து அந்த மரத்தடியில படுக்கிறாங்க, நல்லா அயர்ந்து தூங்குறாங்க, நல்ல காத்து ஆக்சிஜனை கொடுக்குறேன், ஆனா போகையில உடைய நிலைமை எப்படி போகுதா மனதுடைய எண்ணம், இந்த மரத்தை வெட்டி நம்ம ஏன் ஆடு மாடுக்கு போடக்கூடாதா அப்படிங்கிற எண்ணம் வருது. நான் என்னதான் நல்லது செஞ்சாலும் எனக்கு இப்படி ஒரு தீங்கு வருது, இதனால இதுக்கு தீர்ப்பு நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரமும் கைவிட்டுருச்சு. கடைசியில இந்த பாம்பு சொல்லுது, என்ன ஒரே ஒரு சாட்சி தான் உனக்கு அப்படின்னு. உடனே ஒரு நரி ஒண்ணு வருது. அப்ப அந்த நரிட்ட சாட்சி கேட்போம் அப்படிங்கிற அந்த நரி சொல்லுது, எனக்கு எதுவுமே தெரியாது, ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் நடத்துங்க, நீ மரத்து மேலே ஏறி நீ தீய வை, நான் அப்பதான் சாட்சி சொல்லணும். உடனே அந்த பாம்பை மரத்து மேல ஏற்றி விட்டு சாட்சி சொல்ல சொல்றாங்க. நரி சொல்லுதான், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த நரி. ஆனா நரி சொல்றது நல்லதா சொல்லுங்க? நரி சொல்றது நல்லதா? தவறு. கண்டிப்பா நரி என்ன பண்ணிருக்கணும், அந்த பாம்புக்கு பல்ல புடுங்கி நீதி தீர்ப்பை கரெக்டா வழங்கிருக்கணும். அதுதான் தீர்ப்பு. ஒவ்வொருத்தரும் நம்ம முக்கியமான ஒரு தீர்வு காணும் இடத்தில் பொறுப்பில் இருக்கும்போது நரியாக இல்லாமல் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.